நம் முன் இருக்கும் ரமேஷ்குமார் அவர்கள் திருச்சி தொட்டியத்தில் பிறந்து கேரள மாநிலம் கண்ணனூர்ல பணியில் இருந்தார். இன்னைக்கு குமராபாளையத்தில் நம் மாணவர்களை எல்லாம் தமிழ் கற்றுக்க வேணும், தமிழ் அதிக மதிப்பெண் பெற்றவர்களுக்கு விருது கொடுக்கிறது மாதிரி பல்வேறு சேவைகளை பாராட்டி குமராபாளையம் ஜவுளி உற்பத்தியாளர்கள் சங்கம் அவருக்கு தகைசால் தமிழறிஞர் விருது வழங்கி சிறப்பிக்க வந்திருக்கிறோம். இது சம்பந்தமாக ஜவுளி உற்பத்தியாளர் சங்க செயலாளர் பி வேலுமணி அவர்கள் பேசுவார்.
நமது நாட்டின் எதிர்கால செல்வங்களாகிய மாணவ மணிகள் உள்ளிட்ட அவைக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இங்கே அன்னை JKK Sampoorani அம்மாள் மருந்தியல் கல்லூரி மற்றும் தமிழ் சிந்தனை பேரவை இணைந்து நடத்தும் உடல் நலத்திற்கு இன்றியமையாத உணவு முறைகளா அல்லது மருந்துகளா என்ற தலைப்பில் மிக சிறப்பானதொரு பட்டிமன்றம் போன்ற ஒரு நிகழ்வை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் உயர் திரு திரு ரமேஷ்குமார் அவர்களை பாராட்டும் விதமாக குமாரபாளையம் ஜவுளி உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் சார்பாக நாங்கள் பொறுப்பாளர்களாகிய நாங்கள் இங்கே கலந்து கொண்டு அவருக்கு தகைசால் தமிழறிஞர் விருது வழங்கி சிறப்பிக்க வந்திருக்கிறோம். பள்ளி கல்லூரிகளில் மாணவ மாணவியர்களுக்கு தமிழை பிழையின்றி எழுத பேச தமிழ் முற்றம், தமிழ் கூடல் நிகழ்ச்சிகள் நடத்தி சிறந்த வழிகாட்டியாக விளங்குவதோடு ஆண்டுதோறும் தமிழ்ச்சுடர் விருதுகளை பல்லாண்டுகளாக வழங்கி வருவதோடு பட்டிமன்றம், விவாத மேடை, கருத்தரங்கம் நிகழ்வுகள் நடத்தி தமிழுக்கும் தமிழ் கூறும் நல் உலகிற்கும் தொடர்ந்து ஆற்றி வரும் அரும் பணிகளை போற்றும் விதமாக திரு தி ரமேஷ்குமார் அவர்களுக்கு தகைசால் தமிழறிஞர் விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. பல்லாண்டு வாழ்க, வளத்துடன் வாழ்க என்றும் அன்புடன் குமாரபாளையம் ஜவுளி உற்பத்தியாளர்கள் சங்கம். சங்கத்தினுடைய தலைவர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி.
இந்த நிகழ்ச்சியில வந்து இது ஒரு கல்வி அரங்க நிகழ்ச்சி என்றாலும் கூட இந்த நிகழ்வில் இது ஒரு தனிப்பட்ட நிகழ்வாக இல்லாமல் பொது நிகழ்வாக, சமுதாய விழிப்புணர்ச்சி நிகழ்வாக விளங்க வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு குமாரபாளையம் ஜவுளி உற்பத்தியாளர் சங்கத்தினர் அடியேனை பல்லாண்டுகளாக தெரியும் என்றாலும் கூட இந்த நிகழ்வில் மாணவர்கள் முன்னால் அடியேனுக்கு தகைசால் தமிழறிஞர் விருதை கொடுத்தது. இது மாணவர்கள் உங்கள் முன்னால் எனக்கு கிடைப்பது என்பது அளப்பரிய பெருமை, மகிழ்ச்சி. ஏன்னா நான் மறுபடியும் கல்லூரி காலத்துக்கே போய் அங்க மேடையில வாங்கின மாதிரி ஒரு என்னை வந்து ஒரு 30 வருஷம் முன்னாடி அந்த கால இயந்திரத்துல கூட்டிட்டு போன மாதிரியே இருந்தது. நான் உண்மையா அப்படித்தான் நினைக்கிறேன். அன்னைக்கு நாங்க வருஷத்துக்கு 2 தடவை தான் அப்பெல்லாம் இந்த கலை இலக்கிய போட்டியெல்லாம் நடத்துவாங்க. அதுல ஏதாவது பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, மாறுவேட போட்டி, இந்த மாதிரி ஏதாவது நடத்தினாதான் உண்டு. இந்த வினாடி வினா இப்படி நடக்கும்போது தான் பரிசு வாங்குவோம். ஆனா இந்த நிகழ்வுல வந்து எதிர்பாராமல் அதே நேரத்தில் எல்லோருக்கும் ஏற்றம் தரும் விதமாக நீங்களும் இப்ப இது வந்து எனக்கு சொந்தம்னு நினைக்கிறத விட இது நம்ம எல்லாருக்கும் சொந்தமா நினைக்கிறேன். தமிழுக்காக கிடைத்த விருதா தான் நான் இதை நினைக்கிறேன். அதே மாதிரி இதே மாதிரி நீங்க வாங்கணும். இப்ப நாங்க செய்யறதுல ஒண்ணு சொல்லிக்க விரும்புறேன். ஒவ்வொரு ஜூன் மாதத்துல இருந்து செப்டம்பர் மாதம் வரைக்கும் நாமக்கல், ஈரோடு, சேலம், திருச்சி 4 மாவட்டத்துல 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள்ல யார் வந்து பள்ளி அளவுல தமிழ்ல முதல் மதிப்பெண் வாங்குறாங்களோ அது ஒண்ணு 100 இருக்கணும், முழு மதிப்பெண்ணா இருக்கணும். அப்படி இல்லைன்னா 99 மதிப்பெண்ணாக இருந்தால் அவங்களுக்கு வந்து தமிழ் சுடர் என்ற விருது, இதே போன்ற கேடயம், பதக்கம், சான்றிதழ், பரிசு, சங்க இலக்கிய நூல் இது எல்லாமே கொடுத்து நாங்க சிறப்பு பண்றோம். அதனால உங்க குடும்பத்துல இருக்கிறவங்கள நல்லா தமிழ் படிக்க சொல்லுங்க. அவங்க தமிழ்ல வந்து 100க்கு 100 அல்லது 99 எடுத்தா என்னுடைய புலனாம் எண்ணுக்கு விவரத்தை அனுப்பி வைங்க. அவங்களோட பள்ளிக்கே சென்று அவர்களை மதிப்புடன் சிறப்பிக்க காத்திருக்கின்றோம். அடுத்து நன்றி உரை.
கல்லூரி மற்றும் தமிழ் சிந்தனை பேரவை இணைந்து நடத்திய அதுவா இதுவா நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி முன்னின்று நடத்திய கல்லூரி தாளாளர் அம்மா அவர்களுக்கும், இந்நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்த பார்மசி கல்லூரி முதல்வர் மற்றும் ஆசிரியர்கள் அனைவர்களுக்கும், இவ்விழாவினை சரியான திட்டமிடலுடன் கலந்தாலோசித்து மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி முடித்த தமிழறிஞர் ரமேஷ்குமார் ஐயா அவர்களுக்கும், இவ்விழாவில் பேசி சிறப்பாக தனது கருத்துக்களை எடுத்துரைத்த அனைத்து ஆசிரியர், சான்றோர் மற்றும் மாணவ மாணவிகள் அனைவருக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதிரி என்ன ரொம்ப தமிழ்ல பேச முடியாது, சார்கிட்ட பேசுறப்பதான் ஏதோ கொஞ்சம் ட்ரை பண்ணணும்னு தோணுச்சு, அவ்வளோ தெளிவா பேச முடியாது.
என்னால கூட வந்து டெக்ஸ்டைல்ல பேசும்போது தமிழ்ல என்னாலையும் பேச முடியாது, முழுக்க ஆங்கிலம் தான். நாங்க மெயில் அனுப்புறது, SMS பண்றது. அதனால as per your colloquial language you can speak.
இந்த நிகழ்ச்சியில ரொம்ப அருமையா பேசுனாங்க எல்லாரும். ஏன்னா நிறைய ரெஃபரன்ஸ் இருக்கு. நான் இந்த சொல்ல வந்த பாயிண்ட் வந்து ஒரே ஒரு விஷயம் தான், ரெண்டுமே அவசியம் தான். எல்லாருமே எல்லா பெரியவங்களும் அதான் சொன்னாங்க, ரெண்டுமே அவசியம் தான். பட் இந்த விழானால என்ன சிறப்பு அப்படின்னா எல்லாத்துக்கும் ஒரு அவேர்னஸ் இருக்கு. இதை பத்தியான தேடல் எது வேணும் வேணாம், அட்லீஸ்ட் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி இவங்க எல்லாம் ரெஃபர் பண்ணிருப்பாங்க கண்டிப்பா என்ன பேசணும். சும்மா போய் ஒரு சபையில பேச முடியாது. அந்த ரெஃபரன்ஸ் எடுத்த அதை ரெஃபரன்ஸ் எடுக்கிறதுக்கு மோட்டிவேஷனலா இருந்த தமிழ் சிந்தனை பேரவை ஐயா அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இல்லை, ரெண்டாவது விஷயம், இது எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். பட் ஆனா அது பழக்கம் ஆகலைன்னா எதுவுமே உபயோகம் இல்லை. பழக்கமாக்கணும். பழக்கம் தான் ரொம்ப முக்கியம். சாப்பாடுனாலும் பழக்கம் தான், மருந்துனாலும் பழக்கம் தான். பழக்கம் இல்லாம இது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை. ரெண்டு வேணா நம்ம பேசிட்டு போயிடலாம். பட் ஆனா சாத்தியம். ஸ்டூடெண்ட்ஸ், ஆடியோ, நான் டீச்சிங் ஸ்டாஃப் எல்லாருக்கும் என்னோட நன்றி. Thank you.
இந்த நிகழ்வுக்கு பார்த்தீங்கன்னா பிள்ளையார் சொல்லி போட்டது அடியேன் என்றாலும் கூட நான் கோடு போட்டதுக்கு ரோடா போட்டது வந்து நம்ம JKK கல்வி குழும மருந்தியல் கல்லூரி முதல்வர் செந்தில்குமார் சார் தான். இதை அவசியம் பண்ணணும், எப்பவோ பண்ணதை விட சீக்கிரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேம்பஸ்லயே பண்ணலாம், அது வித்தின் மந்த் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லா விதமான பேக் போன் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருந்து இவ்வளவு தூரம் ஏற்பாடு பண்ணதுக்கு முனைவர் செந்தில்குமார் ஐயா அவர்களுக்கு பலத்த கரவொலி எழுப்பி நமது நன்றியினை உரித்தாக்க வேண்டுகிறேன். அப்புறம் நினைப்போம், ஆனா உணவுலையும் பிரமிட் கோபுரம் மாதிரி நம்ம நிறைய கடைபிடிக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு தமிழ் சிந்தனை பேரவை சிறுபஞ்ச மூலம் என்ற நூலை வழங்கி சிறப்பிக்கின்றோம். என்னுடைய பெயர் ரமேஷ்குமார். கைபேசி எண் 96 29 15 97 17, 9629159717. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பள்ளி கல்லூரிகளை துணை கொண்டு குமாரபாளையத்தில் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணிகளை நடத்தி வருகின்றோம். கடந்த மாதம் கூட நெகிழியை நீக்க வேண்டும், தவிர்க்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி நமது JKK Muniraja பதின்ம மேல்நிலை பள்ளி மாணவர்களை கொண்டு மிகச்சிறந்த முறையில் காலை வேளையிலே நடத்தி நமது நாமக்கல் மாவட்டம் அல்ல, சேலம் ஈரோடு மாவட்ட கல்வி சார்ந்தவர்களுடைய கவனத்தை ஈர்த்தது என்றால் அது மிகையல்ல. அதே மாதிரி கலை இலக்கிய போட்டிகள் நிறைய நடத்திட்டு வரோம். இதே மாதிரி விவாத நிகழ்வு நடத்திட்டு வரோம். இதற்கு முன்னாடி பிஎட் காலேஜில் பண்ணோம், ஆர்ட்ஸ் காலேஜில் பண்ணோம். அடுத்தடுத்து இப்போ உங்களுக்கு வந்து வருடத்துக்கு 2 தடவை எங்களுடைய வருகை நிகழ்வு இருக்கும். கடந்த ஜூலை மாதம் வந்து பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி நடத்தணும். அப்ப நிறைய பேர் எழுதிட்டு வந்து பார்த்து படிக்கிற மாதிரி வந்தீங்கன்னா செய்தி வாசிப்பாளராக வந்திருக்கிறீங்களா அப்படின்னு ஏகடியம் பண்ண, அதெல்லாம் இல்லாம நீங்க இன்னும் பயிற்சி மேற்கொண்டு இன்னும் சிறந்த பேச்சாளர்களாக திகழ வேண்டும் என்பதை வாழ்த்துவதில் அகம் மகிழ்கிறேன். அதே மாதிரி உங்களுடைய எழுத்து திறமையை நீங்க தொடர்ந்து இது பண்ணிக்கிட்டே இருங்க. இப்ப நீங்க படிக்கிற எல்லாருமே சொந்த தொழில் போவீங்கன்னு சொல்ல முடியாது, பிரைவேட் கன்சல்ல போக முடியும்னு சொல்ல முடியாது. அரசு பணிக்கு செல்ல வேண்டும் என்றால் தமிழ் ஒரு தாளாக இருக்கிறது. அங்க மருந்தாளுநர் பணியிலிருந்து நிறைய இருக்கு. அதனால தமிழை தொடர்ந்து நீங்க வாசிக்கணும், பேசணும், எழுதணும் என்பதை வலியுறுத்த விரும்புகின்றேன். உங்களை பற்றிய சுயவிவர குறிப்பு அனுப்புனீங்கன்னா எங்களுடைய புலனம் குழுவில் இணைக்கின்றோம். அதாவது வாட்ஸ்அப் குரூப்ல இணைக்கிறேன். அங்க காலை மாலை செய்திலாம் கிடையாது, அரசியல் சினிமா விளையாட்டு கிடையாது. அறிவுபூர்வமான தமிழ் இலக்கண, இலக்கிய, அறிவியல், தொழில்நுட்ப மற்றும் அரசு திட்டங்கள் குறித்த செய்திகள் மட்டுமே அதில் பகிரப்படும். சரிங்களா? நன்றி ஐயா. ஒரு சில வார்த்தை வந்து வார்த்தை பேசணும். ஏன்னா நான் வந்து
வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். கொஞ்சம் இந்த இன்ஸ்பெக்ஷன் சடனாக அரேஞ்ச் பண்ணதுனால இதில் கலந்துக்க முடியல. எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, இந்த நிகழ்ச்சி நடக்கணும் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக நடத்தணும், இந்த டேட் மாற்ற வேணாம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நானும் அவர்கிட்ட கேட்டுட்டேன். நம்ம இந்த ப்ரோக்ராம் வந்து சேஞ்ச் ஆக வேண்டாம், இன்ஸ்பெக்ஷன் சடனாக இன்ஸ்பெக்ஷன் வந்தாலும் நான் அதை பார்த்துக்கிறேன்னு சொல்லி ஆரம்பிச்சுட்டோம். ஸோ அதில் வந்து எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணீங்க, எல்லா பிரின்சிபால்ஸு மக்கள் எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணீங்க. அன்னைக்கு ரிஹர்சலில் வந்து நான் கலந்துக்கிட்டேன். அதுலேயும் நிறையா பேர் நல்லா பேசுனீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இருந்தாலும் உங்க பேச்சு கேட்க இருந்தாலும் நாங்கள் இந்த டிவியில போட்டுவிட்டு உங்க வாய்ஸ் போட்டு நாங்கள் யாரோ கேட்டுட்டு தான் இருந்தோம். இத்தனை இன்ஸ்ட்ரக்ஷன் இல்லையில வந்து நான் உங்க ப்ரோக்ராம் இன்னும் கீழே ஓடிட்டு தான் இருக்கேன். நம்ம கேமரா இருக்கிறனால வாய்ஸ் நம்மள வாய்ஸ்மே இருக்காங்க, ஆடியோவுமே கேட்டுட்டு தான் இருந்தேன் நான். இன்ஸ்ட்ரக்ஷன் போட்டுனால நல்லா இருந்தது. உண்மையிலே அருமையாக பேசுனீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக இது தொடரணும், மக்களுக்கு இந்த தமிழ் உணர்வு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ப்ரோக்ராமே நம்ம நடத்திருக்கிறோம். மக்களுக்கு இந்த பேச்சு திறமையை வளர்த்தணும், இன்னும் பேச்சு திறமையை நிறைய வளர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளவு தூரம் ஒரு நல்ல ஒரு ப்ரோக்ராம். இது நம்ம சாருக்கு தான் நம்ம பெரிய நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா அவருக்கு வந்து இப்போ கொஞ்ச நாளாவே நானும் அவரும் நிறைய இணைந்து நிறைய நிகழ்ச்சிகள் நடத்திட்டு வர்றோம். சோசியல் நிறைய அவேர்னஸ் ப்ரோக்ராம், மக்களுக்கு நல்லா செய்யணும் அப்படிங்கிறதுனால நிறைய ப்ரோக்ராம்ஸ் நடத்திட்டு இருக்கிறோம். ஸோ இது கண்டிப்பாக தொடரும். கண்டிப்பாக நீங்களும் வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். உங்கள் பேச்சு திறமை இன்னும் வளர்த்துக்கணும், உங்கள் தமிழ் ஆர்வத்தை இன்னும் வளர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி நடத்துகிறோம். இது கண்டிப்பாக நடக்கும். ஒவ்வொரு ஏதோ ஒரு இது இந்த நிகழ்ச்சி வந்து இதுவா அதுவா அப்படிங்கிற ஒரு தலைப்புல இன்னைக்கு நம்ம பண்ணணும். அதாவது நம்ம விஜய் டிவி நீயா நானா ப்ரோக்ராம் மாதிரி.
இந்த மாதம் பாத்தீங்கன்னா பனை விதை நெடும் நிகழ்வை வந்து எல்லாருமே ஒரு 50 பனங்கொட்டை 100 பனங்கொட்டைன்னு நடுவாங்க. ஆனா ஐயா கிட்ட சொன்ன உடனே ஒரு 2 நாள் முன்னாடியே 20 பேர்த்த அனுப்பி குழியெல்லாம் பறித்தோம். எங்களோட சேவையை பாராட்டி தமிழ் சிந்தனை பேரவைக்கு வந்து வெள்ளக்கோயில் ரகுநாதன் அப்படின்றவர் வந்து அவர் என்னோட அஸ்ட்ராலஜி கிளைண்ட்டு 16,000 ரூபாய் மதிப்புள்ள அந்த குழி பறிக்கக்கூடிய இயந்திரத்தை அன்பளிப்பா வாங்கி கொடுத்தாரு. அதன் மூலமா தான் 1000 குழியை நாங்க பறிச்சு அடுத்த நாள் 1000 குழி, மொத்தம் 2000 பனை விதையை ஒரே நாள்ல கடந்த மாதம் உங்கள் இல்ல நமது JKK Muniraja மருந்தியல் கல்லூரி மாணவர்கள் அந்த 2000 பனை விதைகளை ஒரே நாளில் நட்டு சிறப்பு சேர்த்தாங்க. அது நாமக்கல்ல ஒரு ரெக்கார்டு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க, அந்த பனை விதை ஒருங்கிணைப்பாளர் வந்து ஒரே நாள்ல 2000ங்கிறது அசாத்தியமான பணி, அது நீங்க ஒருங்கிணைப்பாளராக இருந்து நல்லா பண்ணீங்க அப்படின்னா அந்த பெருமை credit goes to Senthil sir. அதே மாதிரி அட்வான்ஸ் கிரெடிட் வந்து நான் கண்ணன் சாருக்கும் ஜெகதீசன் சாருக்கும் சொல்லிக்கிறேன். உங்களோட டீமை வந்து அடுத்தடுத்த நிகழ்வுல நான் பயன்படுத்திக்கிறேன். இந்த பனை விதை, அப்புறம் மரக்கன்று நடுவது, அப்புறம் பேரணி போறதுக்கு அது நீங்க கொஞ்சம் சொல்லிடுவீங்க.